உங்களுடைய பிறந்த தேதியை தொடுங்கள். உங்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்பதை துல்லியமாக பார்க்கலாம். கிரகநிலைகளின் அமைப்பும் உங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையிலும் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை பார்க்கும்போது மிகவும் வலுவாக ஏப்ரல் மாதம் இரண்டாம் வாரம் ஏழாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் சுப விரய செலவுகளை அதீதமாக எதிர்கொள்வதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. சுப விரயத்தின் காரணமாக பல்வேறு வகையான விரய செலவுகளை புதிய சொத்துக்கள் வாங்குதல் மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் மற்றவர்களின் கடனுக்காக பொறுப்பேற்க வேண்டாங்க. அதனால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலையும் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கனகச்சிதமாக நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக வலுவாகவும் சிறப்பானதாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பாராத லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது சுமாரான ஆர்டர்கள் வந்தாலும் கூட அவற்றின் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் பிரகாசமாக உள்ளது. புதிதாக முயற்சி செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட இடைவேளை விலகி நல்ல ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையினருக்கு தாமதங்கள் விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் வீண் கவலைகள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்வதற்கான யோகமும் சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகர் பெருமாளை வணங்குங்கள். அப்படி செய்வதால் நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். சுப விரயங்களும் இனிமையாக அமையும். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக பண வரவு உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிதாக பல சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிமிதமாக உருவாகியுள்ளது. எண்ணங்கள் மட்டுமல்ல, அவற்றை செயல்படுத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை கனகச்சிதமாக முடிக்க முடியும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விடுமுறை உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. குடும்ப ரீதியாக சுமூகமான சூழ்நிலையும் ஒருவருக்கொருவருக்கிடையே அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கனகச்சிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல சிரமங்கள் விலகி மேலும் நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது இழுபறியாக நீடித்த பல காரியங்களை கனகச்சிதமாக முடித்து அவற்றினுடைய பலனை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்திருக்கிறது. சாதாரணமாக பேசினாலும் கூட அதில் ஆழ்ந்த அர்த்தம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். உத்தியோக ரீதியாக அதீத கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அதற்கு ஏற்ற நல்ல பலன்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதால் ஒருவருக்கொருவருக்கிடையே அன்பு பலப்படக்கூடிய ஒரு தருணமாக அமையும். பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே குறைந்த இடைவெளி உருவாகினாலும் அவை தங்களுடைய அன்பின் காரணமாக விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியாக பிரம்மாண்டத்தின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சுப விரயங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாய சார்ந்த பணிகளை கனகச்சிதமாக இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் நிச்சயமாக அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக விலகும்.
ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வாரத்தில் பணவரவு என்பது திருப்திகரமாக அமையும். நீங்கள் என்றோ செய்த வேலைக்கான பலனும் கூட இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கடமையை செய், பலனை எதிர்பாராது என்று செயல்பட்ட ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியான வலுவான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு. எதிர்பாராத திருப்பத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறது. சிந்தித்து செயல்படக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்யலாம். வழக்கத்தை விட லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளை திட்டமிட்டு சரியான முறையில் செய்வதால் அவற்றிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நீங்கி சில கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விட்டு கொடுத்து செல்வது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் எடுத்த காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவே கணவன்மார்கள் தங்களுடைய மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வதால் பல சிரமங்களை இந்த வாரத்தில் நிச்சயமாக தவிர்க்க முடியும். வெற்றிக்கே உரித்தான பல காரியங்கள் பெண்மணிகள் சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. தொழில்துறையில் நல்ல லாபம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரத்தில் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.